எழுபத்தி எட்டாவது சாப்டர் எழுபத்தி எட்டாவது சாப்டர் இன் பிரயாகை. எனக்கு எங்கேயோ வச்சுட்டு பேசின்னு இருக்கேன், என்னாச்சுன்னே தெரில. கடந்த சில நாட்களாக ரொம்ப ஆப்சன்ட் மைண்டடாகவே இருக்கேன். ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக கடந்த சில நாட்களாக வெண்முரசை படித்து இந்த காணொலியை பதிவேற்றம் செய்கிற இல்லை காணொலியை பண்ணுறதுக்கான இன்ட்ரெஸ்ட் கூட லைட்டாக கம்மியாயிடுச்சு. கடந்த ரொம்ப சில ஒரு ஒன்று ரெண்டு வாரமாக அப்படின்னு சொல்லலாம். ஏன் தெரில, திடீர்னு இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு ஃபேஸ் வரும், கடந்து தான் ஆகணும், வேறு என்ன பண்ணுறது. ஆனால் எழுபத்தி எட்டாவது சாப்டர் எனக்கு உண்மையிலே பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி ஃபேஸில் ஒரு மாதிரி ஒரு டவுன் ஃபேஸில் அவ்வளோவா ஒரு ரொம்ப பிடிச்ச விஷயங்களே கொஞ்சம் எக்ஸாஸ்டிங்காக டயரிங்காக பண்ணக்கூடிய இந்த ஃபேஸில் இந்த மாதிரி ஒரு சாப்டர் ஒரு மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் எழுபத்தி எட்டாவது சாப்டர். ஆனாலுமே இப்போ நான் இந்த ஃபேஸில் இருக்கிறதுனால இதை ஓரளவுக்கு தான் என்னால் ரசிக்க முடிஞ்சது. இதுவே நான் ரொம்ப ரொம்ப நார்மலான ஒரு ஃபேஸில் இருந்தேன் அப்படின்னா இந்த சாப்டர் கொண்டாடி தீர்த்திருப்பேன்னு நினைக்கிறேன். பட் எழுபத்தி எட்டாவது சாப்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன் அப்படி பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதுக்கான திரும்ப திரும்ப நான் காரணங்களை தேடி பார்க்கும் பொழுது, இது ஒரு கட்டத்தில் நான் இன்னும் இந்த என்னோடய எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசஸ், ஒரு மனுஷனோட இருப்பு என்ன, அதை நினச்சி ஒரு மனுஷன் புலம்புறதாகட்டும், அவனுக்குள்ளே இருக்கிற அவ்வளோ பெரிய ஒரு அகப்போராகட்டும், அதை பற்றி பேசுகிற சாப்டர்ஸ் மேலே, அதை பற்றி பேசுகிற டெக்ஸ்ட் மேலே எனக்கு இன்னும் நிறைய இருப்பு இருக்குது. இந்த ஈர்ப்பு எப்படி போகும்னு தெரில, நானும் அப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிட்ருக்கேன். அதனால் இந்த சாப்டரில் திரௌபதி வழியாக இல்லாமல் மாயை வழியாக, மாயைங்கிற திரௌபதியோடைய அணுக்கச்சேடி அப்படின்னு கூட சொல்லலாம், இல்லை கூட இருக்கிற ஹெல்ப் மீட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஹெல்ப்னு சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு அவளுடைய பார்வை வழியாக அவளுக்கு இருக்கிற அவ இந்த முக்கியத்துவம், அவளோட முக்கியத்துவத்தை பற்றி, அவளோட வாழ்க்கையோட முக்கியத்துவத்தை பற்றி நாம் என்ன பார்ட், என்ன பங்கு வகிக்கிறோம் இந்த ஒட்டுமொத்த you know like காவியத்தில் அப்படின்னு நினைக்கிற மாதிரியான இந்த அவளோட எண்ணங்கள் முழுக்க எனக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி டவுன் ஃபேஸில் இருக்கும்பொழுது இந்த மாதிரி டெக்ஸ்ட்லாம் கரெக்டாக கனெக்ட் ஆகிடும். என்ன ரொம்ப உள்ளம் கொந்தளிச்சுலாம் படிக்க மாட்டோம், ஒரு சின்ன ஒரு குறுஞ்சிரிப்போடு நம்ம கடந்து போயிட்டே இருப்போம். So somehow I connected with Mayai more and also like somehow இப்போ திரௌபதியை பற்றி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப பெரிய இன்ட்ரொடக்ஷன்லாம் கொடுக்கல. ஒரு சில இடங்களில் ரொம்ப அப்படி இப்படி அப்படின்னு ஒரு செவி வழி செய்திகளாகவே ஜெய் வந்து டெக்ஸ்ட்டில் வந்து கன்வே பண்ணியிருப்பார். திரௌபதி ஒரு மிகப்பெரிய பாரத வருஷத்தோட சக்கரவர்த்தினியாக போகிறவ, அவளுக்கு இருக்கிற டேலண்ட்லாம் ஓ my God யாருக்குமே இல்லை. அப்படி ஒரு you know like பர்சனாலிட்டி, ஆளுமையான ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரிலாம் என்னென்னமோ பயங்கரமாக ஹைப் ஏற்றிருப்பாங்க திரௌபதிக்கு. அவள் வந்துட்டு போகிற சாப்டர்ஸ்லாம் கடந்த சில சாப்டர்ஸை keeping aside those chapters, like பிரயாகையில் பார்த்தோம்னா ஒரு ரெண்டு மூணு சாப்டர் தான் அப்பப்போ துருபதனுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி அப்படி இப்படின்னு தான் வந்துட்டு போயிருப்பாள். ஸோ கடந்த சில சாப்டர்ஸ் தான் திரௌபதியோட முழு கேரக்டரிஸ்டிக்ஸ் பற்றி நம்ம தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த சாப்டரில் எஸ்பெஷலாக எழுபத்தி எட்டாவது சாப்டரில் திரௌபதியை எனக்கு அவ்வளோவா பிடிக்கலன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவளுக்குள்ளே, ஆனால் அது என்ன சொல்கிறது, I don't know, maybe Pruthai you know like குந்திக்கு குந்திக்கு கொடுத்த அவ்வளோ பெரிய ஒரு ஜைஜான்டிக்கான ஒரு மெஸ்மரைசிங் கேரக்டரிஸ்டிக் திரௌபதி கொடுக்கப்படலன்னு தோணுச்சு ஆக்சுவலாக. ஏன் அப்படி அப்படின்னு நான் திரும்ப திரும்ப யோசிச்சு பார்த்துட்ருக்கேன். ஏன்னா இந்த சாப்டர்லாம் பார்க்கும்பொழுது ஒரு கட்டத்துக்கு மேலே அப்படி பொங்கி எழுறா, தர்மன் என்னையை வந்து பார்க்கவே இல்லை, தர்மன் என்னுடைய உடலை பார்க்கல, அப்புறம் என்ன நான் ஒன்றும் அவ்வளோ இதுவாக போயிட்டேன், நான் ஒன்று என்னை ஒரே மாதிரி பார்க்குறான், மாயை கிட்ட வந்து ஓப்பனாக சொல்கிறான், ஒன்று என்னை ஒரே மாதிரி பார்க்க, நீ நானும் ஒன்றா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப திரௌபதி அப்படி இது பண்ணி ரொம்ப கோவப்பட்டு, நான்லாம் காவியத்தில் வாழறவ, அது எனக்கு தெரியும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு நார்சிசிஸ்டிக் ஒரு அகங்கார கூச்சல் அவளுக்குள்ளே நடக்குது. இந்த அகங்கார கூச்சலை முழுக்க வெளில சொல்லும் பொழுது it feels very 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 நம்மளால் ஒரு நெகட்டிவ் கனோட்டேஷனில் தான் அவளை பார்க்க முடியுது ஒரு திரௌபதியை இந்த சாப்டரில். ஸோ மிகப்பெரிய ஒரு வில்லி மாதிரி தான் எனக்கு தோணுச்சு இந்த சாப்டரில் திரௌபதியை பார்க்கும்பொழுது. எஸ்பெஷலி கடைசியில் அந்த சவுக்கு எடுத்துகிட்டு பீமனை அடிக்க போகிறப்போ என்ன வர சீன்லாம் சம்ஹவ் ஃபெல்ட் that அது இவ்வளோ பெரிய நீலாம்பரி மாதிரி இருக்காளே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ எஸ், அப்படி ஒரு ஃபிகராக, I mean like what I mean by that is, Draupadi இப்போ மிகப்பெரிய யார் கண்ணுக்கு நல்லதா நல்லவளாலும் கெட்டவளானோ ப கெட்டவளாகவும் பட்டாலும் பரவாயில்ல, நான் இப்படி தான் அப்படின்னு தன்னை ரொம்ப திறந்து காமிக்கிற ஒரு வல்னரபிளான ஒரு பயங்கரமான ஒரு ஸ்ட்ராங் விமனாக தான் இந்த கேரக்டரில் வந்து இந்த சாப்டரில் பார்க்க முடியுது. ஆனால் அது நிறைய நெகட்டிவ் ஷேட்ஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு கம்பேர்ட் டு மாயை. இந்த சாப்டரில் எனக்கு மாயை தான் ரொம்ப பிடிச்சிருந்தது திரௌபதியை கம்பேர் பண்ணுறப்போ. அதனால தான் எனக்கு என்னமோ ஒரு லைட்டாக அடிச்சுக்கிட்டே இருக்குது திரௌபதிக்கு. இப்போது குந்தியை வந்து இதே மாதிரி அளவோடு தான் குந்தியோட இன்ட்ரொடக்ஷன் சாப்டர்ஸ்லலாம் you know like J சொல்லியிருக்கிறது குந்தியோட ப்ரெக்னன்சிலேருந்து தான் ஆரம்பிச்சிருப்பார். அப்போ அவை அதை எப்படி கடந்து போகிறா, அவளுடைய you know like dialogues, sentences, ஒவ்வொரு இடரையும் அவள் எப்படி கடந்து போகிறா, எந்தெந்த மாதிரியான you know like அரசு சூழ்கை விஷயங்கள்லாம் செய்கிறா, எந்த மாதிரியான மதி நிறைந்த ஒரு பயங்கர ஜைஜான்டிக்கான ஒரு பர்சனாலிட்டியாக தான் குந்தியை வந்து காமிச்சிருந்தார்.
அவ்வளோ பெரிய ஒரு பர்சனாலிட்டியாக குந்தியை காமிச்சிட்டு நம்மளாம் வந்து படிக்கிற யாருக்குமே குந்தியை வந்து ரொம்ப பிடிச்சிடணும்னு நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு ஃபியூ சாப்டர்ஸில். ஆனால் அந்த மாதிரி ஒரு லைக்கிங்கை தான் நான் திரௌபதி மேலேயும் வைப்பேன்னு நான் நினச்சேன். But didn't happen that much அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ திரௌபதி இன்ட்ரடியூஸ் ஆனதுலேருந்தே இப்போ கடந்த சில சாப்டர்ஸ்லாம் திரௌபதியை பற்றி நிறைய ஆஸ்பெக்ட்ஸ் தெரிய வருது. ஆனால் திரௌபதி இன்ட்ரடியூஸ் ஆனதுலேருந்து in relation to Karnan, in relation to Arjunan, ஒரு ஆண்மகன் நம்மளை எப்படி பார்க்குறோம், ஒரு ஆண்மகன் எப்படி எப்படி பார்க்கணும், அந்த மாதிரியான ஒரு டெரகேட்டரின்னு சொல்லாமல் ஒரு டிமீனிங்கான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூஸ் தான் மொத்தமாக பெண்கள் பெண்களை பற்றின ஒரு டிமீனிங்கான பாயிண்ட் ஆஃப் வியூ நாம் இந்த காலத்தில் நினச்சிட்டு இருக்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூஸ்லேருந்து தான் திரௌபதியை பற்றியே சொல்லிகிட்டே இருக்கார். லைக் அதனாலே என்னவோ I don't I'm not able to like Draupadi that much ஆக்சுவலாக, எஸ்பெஷலி இந்த சாப்டர்லாம். ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு போய்டுவோம். இதுக்கு ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. தூயவர் தூயவர் இளவரசி என்றாள் மாயை. திரௌபதி ஏன் சொல்கிறாய் என்றாள். தங்களை நோக்கிய அதே விழிகளுடன் அதே நிற நிறை நகையுடன் என்னையும் நோக்கினார் என்றாள் மாயை. உடனே அவளுக்கு அற்ற சொற்றொடர் அமைந்தது. அரசி, மானுடரில் உயர்வும் தாழ்வும் காணாதவர்கள் கூட பெண்களில் அழகையும் அழகின்மையும் அளவிடாமல் இருக்க முடியாது. முனிவர்கள் கூட விதிவிலக்கல்ல தேவி. ஏனென்றால் அது மானுட ஆழத்தை ஆளும் பாதாள நாகங்களின் ஆணை. உங்களை காணும் விழிகள் அனைத்தும் என்னை கண்டு கணத்துளி நேரம் சுருங்கி பின் விரிந்து இயல்பாவதை இளமை முதலே கண்டு வருகிறேன். நான் பெண்ணென்று வளர்ந்ததே அப்பார்வைகள் முன்னால் தான். இன்றுதான் இருவரையும் இரு ஆன்மாக்களாக மட்டுமே நோக்கும் ஒரு ஆண்மகனின் விழிகளை கண்டேன் அப்படின்னு மாயை வந்து ரொம்ப உருகி சொல்கிறான் நினைக்கிறேன். நம்மளையும் ரெஸ்பெக்ட் பண்ணுற உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு ஒரு ஆண்மகன் ரெண்டு பெண்கள் ரெண்டு ஆன்மாக்களாக பார்க்குற ஒரு விழிகளை இன்றைக்கி தான் ஒரு பேர் ஆஃப் ஐஸ் இன்றைக்கி தான் நான் சந்திக்கிறேன் அப்படிங்கிறப்போ அவ்வளோ அவள் சொல்லும் பொழுதே எனக்கு அவ்வளோ என்னோட தெரியுது. ஒரு அழகான ஒரு ஸ்டேஜ் ப்ளே போட்டால் கூட சூப்பராக இருக்கும். மாயே நடிக்கிற அவ்வளோ எமோட் பண்ணி நடிக்கலாம் இந்த லைன்லாம். எஸ்பெஷலி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், மானுடரில் உயர்வும் தாழ்வும் காணாதவர்கள் கூட பெண்களில் அழகையும் அழகின்மையையும் அளவிடாமல் இருக்க முடியாது. What a beautiful line. வந்துட்டான் சுப்பு வரப்போகிறான், அதுக்கு முன்னாடி முடிக்க முடியுமான்னு தெரில, பட் எவ்வளோ முடியுதோ பண்ணுவோம். ஸோ அழகையும் அழகின்மையும் அளவிடாமல் இருக்க முடியாது. What a beautiful line. அதாவது நான் காஸ்ட்டு பார்க்க மாட்டேன், கிளாஸ் பார்க்க மாட்டேன், எந்த ஒரு பிரிவினையும் பார்க்க மாட்டேன், எல்லாரும் அனைவரும் சமம்தான். ஏன்னா லைக் யாதும் ஊரே யாவரும் கேளிங்கிற மாதிரியான மிகப்பெரிய ஃபிலாசபி உள்ளவங்க கூட அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ரசிகத்தன்மையை விட்டு கொடுக்க முடியாது. Especially when it comes to பெண்கள். ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது அழகாகவும் இன்னொரு பெண்ணை பார்க்கும்பொழுது அவ்வளோ அழகாக இல்லாமலும் இருக்கக்கூடிய அந்த அழகியல் பார்வையை வந்து எவ்வளோ பெரிய சமத்துவவாதினால கூட கடைபிடிக்க முடியாது பெண்கள் பொறுத்த வரைக்கும், அழகு பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அந்த லைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலாக ஒரு மேஜிக்கல் லைன் மாதிரி, ஒரு பி மிகப்பெரிய விஷயத்தை ரெண்டு லைனுக்குள்ளே அடக்கின மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
பின்னர் திரும்பி கண்களின் கீழ் ஒரு விந்தையான சுருக்கம் விழ, அவர் தந்தை ஆண்மையற்றவர் என்கிறார்கள் என்றார். அவள் அகம் செல்லும் தொலைவு முழுக்க அப்பார்வையிலேயே தெரிய மாயை அமைதியாக நோக்கினாள். சொல் என்றாள் திரௌபதி. உடனே அது திரௌபதி, அது இந்த இடத்துல தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக திரௌபதியோடைய அகங்காரம் சீண்டப்படுறது தெரியுது. அந்த அகங்காரம் சீண்டப்பட்டு அவ குதித்து எழக்கூடிய தருணங்கள் இன்னும் கொஞ்சம் தூரம் தான் அப்படிங்கிறது நம்மளுக்கு இந்த லைன்லேயே தெரிஞ்சிருது. அவர் தந்தை ஆண்மையற்றவர்கள் என்றார்களே அப்படிங்கிற மாதிரி. So she is trying to find a reason why he is not able to like or like he is not able to see me as a you know like ஒரு அப்ஜெக்டிவான பொருளாக என்னை ஏன் அவன் பார்க்கல அப்படிங்கிற திரௌபதி நினைக்கிறது இல்லை, தன்னையும் மாயையும் ஒரே பார்வையோட பார்த்துட்டானேங்கிற ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தினால வந்த அகங்கார சீண்டல்னால அவ சொல்கிற, அவ கண்டுபிடிக்கிற காரணங்கள் இருக்குல்ல, உடனே வந்து அப்பாவுக்கு போயிடுது. அவங்க அப்பா வந்து இம்பார்ட்டன்றாங்களே அதனால இவனும் அப்படி இருப்பானோ அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கு போகும்பொழுதே திரௌபதியோட உச்சம் எந்த லெவலுக்கு இந்த சாப்டரில் போக போகுதுங்கிறதுக்கான க்ளூவாக தான் இந்த வேர்டை நான் பார்க்குறேன். பின்னர் மீறி எழுந்த சினத்துடன் திரும்பி காமம் அறவே இல்லாமல் ஒரு பெண்ணை நோக்குபவன் அவளை அவமதிக்கிறான் என்றாள். அவள் உதடுகளில் இருந்த சுழிப்பை மாயை அப்போதுதான் முதல் முறையாக பார்த்தாள். வழ வரவழைக்கப்பட்ட ஒரு மாதிரி தன்னை இழந்த ரொம்ப ரொம்ப கோபம் கொள்றப்ப வரக்கூடிய அந்த உதடு சுழிப்புன்னு நினைக்கிறேன். அதுதான் மாயை ஃபஸ்ட் டைம் நோட் பண்ணுற திரௌபதி கிட்ட நினைக்கிறேன். ஸோ மாயை கூட இவ்வளோ கோவப்பட்ட அகங்கார சீண்டப்பட்ட ஒரு திரௌபதியை பார்த்துருப்பாளான்னு தெரில. அப்படிதான் நான் வந்து அசியூம் பண்ணுறேன். ஏன்னா for the first time a guy comes and sees Draupadi and Mahe with the same eyes, or comes and sees Draupadi as just an anma without the பெண்கிற உருவகப்படுத்தல், இந்த பெண்கிற ஒரு பெண் ஒரு இந்த திரௌபதி ஒரு மிகப்பெரிய அழகி அப்படிங்கிற பார்வை பார்க்காம வந்ததுனால for the very first time அப்படின்னு நினைக்கிறேன், அப்படின்னு நான் அசியூம் பண்ணுறேன். ப்ளஸ் இந்த லைன்லாம் படிக்கும் பொழுது காமம் அறவே இல்லாமல் ஒரு பெண்ணை நோக்குபவன் அவளை அவமதிக்கிறான் அப்படின்னு சொல்கிற லைன் எந்த லெவலுக்கு எடுபடும், இல்லை எந்த அளவுக்கு, அதாவது திரௌபதி பேசுகிற நிறைய விஷயங்கள் எவ்வளோ கான்ட்ரவர்ஷியலான விஷயங்கள், you know அதான் திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி லைக் ஒரு ஃபெமினிஸ்ட் இந்த மாதிரி லைன்லாம் படிக்கும்பொழுது எப்படி ஏற்றுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் இதுக்குள்ளேயும் ஒரு உண்மை இருக்கும்னு எனக்கு தோணுது. ஆக்சுவலாக ஒரு பெண்ணை காமம் you know like இல்லாமல் நோக்கும் ஆண் வந்து அவமதிக்கிறான் அந்த பெண்ணை அப்படிங்கிறப்போ எவ்வளோ டீப்பாக நம்ம யோசித்து பார்க்கணும்னு எனக்கு தோணுது. ஆஸ் அ ஆண், as a guy, I think I can literally feel this sentence. ரொம்ப கொடூரமான உண்மையாக இருக்கும் நினைக்கிறேன். உண்மைகள் பல உண்மைகள் கொடூரமாக தான் இருக்கும், தாங்கிக் கொள்ளவே முடியாத, you know like எந்த வித பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸும் இல்லாமல் சொல்லணும்னா yes, somehow I think it is a fact or truth அப்படின்னு நினைக்கிறேன்.
எவ்வளோ you know like அந்த அழகெல்லாம் ஒத்தி வச்சுட்டு உன் அழகு எனக்கு கண்ணுக்கு தெரியல, நான் உன்னை வெறும் சக மனுஷியாக மட்டும்தான், சக உயிரியாக மட்டும்தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு ஒரு பையன் ஒரு பொண்ணை பார்க்கும் பொழுது, ஃபஸ்ட்டு அப்படி ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை பார்க்குறான் அப்படின்னாலே அந்த பையன் அந்த பொண்ணுடைய எந்த ஒரு அழகையும் ரசிக்கலை. அவள் சுத்தமாக அழகற்றவள்னு ஒரு ஆண் நினைக்கிறதால மட்டுமே, especially for the first meeting, very first meeting between any guy and any girl, அந்த ஆண் அந்த பெண்ணை சுத்தமாக அழகற்றவள் நினச்சா மட்டும்தான் இந்த மாதிரி காமமே அற்ற ஒரு பார்வையோடு அந்த பெண்ணோட பேச முடியுங்கிறது என்னுடைய அனுமானம். ஸோ இவ்வளோ டீட்டெயில்டாக இதில் சொல்லப்படுறதுனால நானும் வந்து ரொம்ப ஓப்பனாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசலாம்னு நினச்சேன். அது ஒரு கட்டத்தில் நாம் ஒரு ஆண் வந்து அதை எப்படி வந்து அதை உருவகிச்சுப்பான் அப்படின்னா, இல்லை வந்து எப்படி அவனே அவன் வந்து சொல்லிப்பான் அப்படின்னா, தன்னை பற்றி பெருமையாக வந்து சொல்லிப்பான். நான் எந்த பெண்ணையும் வந்து காமத்தோடு பார்க்க மாட்டேன், இல்லை வந்து காமத்தோடு பார்க்கக்கூடிய காம கொடூரன்லாம் நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து அவனுக்கு தனத்தானே சொல்லிப்பான். அவனே வந்து உள்ளுக்குள்ளே ஃபீல் பண்ணி யார்கிட்டையும் வெளில சொல்லைனாலும் தனக்குள்ளே உள்ளுக்குள்ளே ஃபீல் பண்ணி, எஸ் நம்மளாலே ஒரு பொண்ணை வந்து எந்த ஒரு காம பார்வையும் ஃபஸ்ட் டைம் ஒரு பொண்ணை பார்க்குறோம்னா அது எந்த காம பார்வையும் இல்லாமல் பார்க்க முடியுங்கிற மாதிரி அவனே அவனை வந்து ரொம்ப பெருமையாக நினச்சிப்பான். ஆனால் அப்படிலாம் கிடையாது. ரொம்ப deep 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 down he doesn't feel any kind of physical attraction to that particular woman, you know especially when they're meeting with for the first time அப்படிங்கிறது தான் உண்மை அப்படின்னு தான் நானும் பார்க்குறேன். யா, கல்வியாலோ தவத்தாலோ அடைந்த நிறைநிலை அல்ல அது இளவரசி. கல்வியும் தவமும் எவரையும் தன்னை ஒருபடி மேலாக எண்ணச் செய்கிறது. அஸ்தினபுரியின் பட்டத்து இளவரசரின் மேன்மை என்பது ஒன்றில்தான். அவர் தன்னை எளியவரில் ஒருவராக இயல்பாகவே என் உணர்கிறார். என்னை நோக்கி அவர் செய்த ஒரு புன்னகையே அதற்குச் சான்று. இந்த லைனில் எனக்கு மாயை சொல்கிற நிறைய விஷயங்கள் இந்த சாப்டரில் பிடிச்சதுக்கு காரணம் இந்த மாதிரி விஷயங்கள் தான். கல்வியாலோ தவத்தாலோ அடைந்த நிறைநிலை அல்ல. கல்வியும் தவமும் எவரையும் தன்னை ஒரு படி மேலாகத்தான் எண்ணச் செய்கிறது. ஸோ ரொம்ப கற்றவர்கள், ரொம்ப மேதாவிகள், அவங்க என்றைக்குமே இந்த மாதிரி ஒரு பார்வையை கொடுக்க முடியாது. ஆக்சுவலாக தான் ஒரு பட்டத்து இளவரசன் அப்படிங்கிற ஒரு எல்லாத்தையும் தூக்கி போட்டு அதுக்கு தகுதியான ஒரு ஆள், குந்தியோட மகன், பாரத வருஷத்துடைய நாளை இளவரசன் அப்படிங்கிற எல்லா தாட்டியும் ஒதுக்கி போட்டு ஒரு சக உயிரை வெறும் சக உயிராகவே பார்க்கறது, ஒரு சாதாரணருடைய ஒரு சாதாரணனுக்கு நிகராக நானும் ஒரு சாதாரணன் தான் உணர்ந்து அந்த சாதாரணனோட ஒரு you know like ஒரு ஐ கான்டாக்ட் வைக்கிறது, அவங்களோட உரையாடுறது தான் தர்மனுடைய ஸோ ஸ்பெஷல் திங் அப்படிங்கிற மாதிரி மாயை சொல்கிற அந்த ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலாக ஒரு பார்வை, ஒரு கான்வர்சேஷன்லேருந்து எவ்வளோ அனுமானங்கள், எவ்வளோ ப்ரெடிக்ஷன்ஸ், எவ்வளோ பவுண்ட்ரிஸ் போட்டு ஒரு ஆளை வந்து அடைக்கிறாங்க அவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாம். ஓ my God.
மாயை விழிகளை அசையாமல் திரௌபதி மேல் நாட்டி அவ்வாறே இருக்கட்டும் இளவரசி என்றாள். அந்த நிழலை கண்டு மேலும் சினம் கொண்ட திரௌபதி உரக்க, உன்னை எனக்கு நிகராக நோக்கியதன் வழியாக அவர் என்னை அவமதித்தார். உன்னுள் ஒளிந்திருக்கும் எளிய சேடி அதைக் கண்டு உவகை கொள்கிறாள், அவ்வளவுதான். கூந்தலை நீவி பின்னால் செருகி சற்றே சிமு நிமிர்ந்து அமர்ந்து, அதுவும் உண்மை என்றே கொள்வோம், அதனால் என்ன என்றாள் மாயை. ஓ my God, இங்கே தான் வந்து ரெண்டு லேடிஸ் you know like சண்டை போட்டுக்கிறது எப்போவுமே கொஞ்சம் கேட்கறதுக்கு பார்க்கறதுக்கு படிக்கிறதுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல ஓப்பன் சண்டை, ஓப்பன் ஃபைட்டு நடக்குது. இவ அவளை சீன்றது, அவள் இவளை சீன்றது, நீ அப்படி தான் அப்படி தாங்கிற மாதிரி ரொம்ப ஒரு பஜாரித்தனமான ஒரு ஃபைட்டு, ரொம்ப ஃபிஷ் மார்க்கெட் ஃபைட் மாதிரி இங்கே நடக்குது. அப்போது உண்மையிலே ஆக்சுவலாக அதுக்குள்ளே இதுவும் உண்மைதான், திரௌபதி சொல்கிறதும் கிட்டத்தட்ட உண்மைதான். எவ்வளோ கோவத்தில் சொன்னாலும் எந்த லெவலுக்கு நாம் சீண்டப்பட்டதுக்கு நிகராக எதிரில் உள்ள ஆளே சீண்ட வைக்கணும், அதுதான வெற்றி கிட்டத்தட்ட. You know like it's full egoistic fight, right? அப்போ அப்போ அவளை தாக்கணும், அவளை தாக்கணும்னா நீ ஒரு சேடி, தன்னையும் ஒருத்தன் இது பண்ணியிருக்கான், அப்போ வந்து உனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு, ஏன்னா you know like அவன் என்ன அவமதிச்சது தான் உனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுடுசொல் மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறா. உன்னை எனக்கு நிகராக நோக்கியதன் வழியாக அவர் என்னை அவமதித்தார், உன்னில் ஒளிந்திருக்கும் எளிய சேடி அதை கண்டு உவகை கொள்கிறாள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சினிக்கலான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலாம் வைக்கும்பொழுது சரி அப்படியே இருந்துட்டு போட்டான், அதனால் என்ன அப்படின்னு மாயை கேட்குறப்போ திரௌபதி இன்னும் வெகுண்டு எழுந்து தான் பேசுகிறா. அவரை ஒரு இழிந்த பரத்தையுடன் சேர்த்து பிடித்து இழுத்து என் முன் கொண்டு வந்து நிறுத்தச் சொல்கிறேன், பார்க்கிறாயா என்றாள். அப்படி அவரை பிடித்து கொண்டு வந்து உங்கள் முன் விட்டார்கள் என்றால் நீங்கள் ஏமாற்றம் அடைவீர்கள் இளவரசி என்றாள் மாயை. சி, வாயை மூடி, நான் ஏன் ஏமாற்றம் அடைய வேண்டும் என்றாள் திரௌபதி. ஏனென்றால் இதுவரை உங்கள் அகத்தை இப்படி ஒரு ஆண்மகன் கலைத்ததில்லை. திரௌபதி உளராதே என்றாள். கர்ணன் முன்னும் அர்ஜுனன் முன்னும் அசையாத உங்கள் ஆணவம் இங்கே நிலையழிந்திருக்கிறது. திரௌபதி சீற்றத்துடன் போதும் என்றாள். பியூட்டிஃபுல்லான லைனு. ஏன் அப்படின்னா இது எந்த லெவலுக்கு சைக்காலஜிக்கலாக ரொம்ப டீப்பாக போகுது அப்படிங்கிறதான் இங்கே டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு சிலரை பார்க்கும் பொழுது இது இது ஆக்சுவலாக இது நான் சமீபத்தில் ஏதோ ஒரு சாப்டரில் கூட நான் பேசியிருந்தேன் ஆக்சுவலாக. Somehow yes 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 when I was talking about the whole மக்கள், அதாவது விதுரருக்கு எதிராக மக்கள் குதித்து எழுந்து you know like அந்த சாப்டர் தான் நினைக்கிறேன். ஸோ அந்த சாப்டர் தான் நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு கான்செப்ட் எப்படின்னா, we are seeing someone very அவுட்லையரான ஒரு கேரக்டரை பார்க்குறோம். முதல்ல ஒரு பொறாமை வந்துடுது, ஒரு சீற்றம் வந்துடுது, எப்படி இப்படி ஒரு மனுஷன் இருக்கலாம். இங்கே திரௌபதிக்கு இருக்கிறது ஒரு அகங்கார சீண்டல் தான். நம்மளை போய் எப்படி ஒருத்தன் வந்து நேருக்கு நேர் எந்த ஒரு காம பார்வையும் இல்லாமல் பார்க்கலாம், how can he, how dare he அப்படிங்கிற மாதிரி.
அதே சமயம் அவனை இழிவுபடுத்தணும், அவன் இப்படி இருக்கக்கூடாது, அவனே வந்து ஒரு சாதாரண மனுஷனாக தான் நம்ம வந்து பார்த்தே ஆகணும், அவன் ஏதோ ஒன்று நட்டிக்கிறான், அவன் குருகுலத்தில் போய் கற்றுட்டு வந்திருப்பான், என்னென்னமோ ரீசன் கண்டுபிடிக்கிறா திரௌபதி. அவன் அப்பனுக்கு வந்து அவன் அப்பா வந்து ஒரு இம்பார்ட்டண்ட், அதனால அவனும் அப்படி இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது, அவன் ஆண்மகனே இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு அவனுக்கு ஒரு முத்திரை குத்துறதுக்கு தான் திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுறா. அதில் ஒன் ஆஃப் the தான் அவனை ஒரு பரத்தையரோட வர சொல்கிறேன், அவனோட உண்மையான இதை கண்டுபிடிக்கிறான் அப்படின்னு சொல்கிறப்பயே இன்னும் நம்மளுக்கு எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு அவுட்லையரான கேரக்டரை பார்க்கும் பொழுது உண்மையிலே அப்படி ஒருத்தன் எப்படா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தோணும்னு நினைக்கிறேன். ஆனால் அதே அவுட்லையர் கேரக்டர் உண்மையிலே we are ஏங்கிஃபைங் it someone, we need someone to stand above us அப்படிங்கிறதும் டீப் டவுன் ஒரு கான்ஃப்ளிக்டான ஒரு மைண்ட் செட்டில் தான் நம்ம எல்லாருமே இருப்போம்னு நினைக்கிறேன். திரௌபதி அந்த மாதிரி ஒரு கான்ஃப்ளிக்டான மைண்ட் செட்டில் தான் இருக்குது. ஏன்னா மாயை கரெக்டாக பிடிச்சிட்டா. அப்படி அவன் வீழ்த்தப்பட்டுட்டான், நீ நினைக்கிற மாதிரி அவன் ரொம்ப ரொம்ப சாதாரண ஆண் மகனாக வந்து உன் முன்னாடி நிற்கிறத நீ விரும்ப மாட்ட கடைசியில அப்படிங்கிறத வந்து மாயை சூப்பராக எடுத்து சொல்கிறான். You need someone you know like this as a surprise element, as a phenomenon. உனக்கு நம்ம எல்லாரும் விட நீ பார்த்த ஆண்மகன்களே உன்னை வந்து அகங்கார சீண்ட வைக்கிற முதல் ஆண்மகனாக ஒருத்தன் இருக்கான். அவன் வந்து தோல்வி அடைகிற இடத்த நீ உண்மையிலே ஒரு சினிக்கலா இப்போ இருக்கிற கோபமான நிலையில நீ விரும்பினாலும் you won't like it at the end of the day அப்படின்னு மாயை சொல்கிறான். அந்த இடம் பியூட்டிஃபுல்லாக இருந்தது. எவ்வளோ ஒரு கான்ஃப்ளிக்டிங்கான ஒரு மைண்ட் செட்டு you know மனுஷனுக்கு. ஒரு ஒரு இடத்துல நாம் வந்து ஏதோ ஒரு இடத்துல நாம் ஈகோயிஸ்டிக்காக சீண்டப்பட்டுட்டோம்னா இந்த மாதிரி கான்ஃப்ளிக்டான விஷஸ் வந்துக்கிட்டே இருக்கும் நினைக்கிறேன். ஒரு பக்கம் இவன் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்போம், ஆனால் அப்படி நடந்துட்டால் மிகப்பெரிய ஏமாற்றமும் வரும். You know like that's that's a that's a beauty of you know like human mind அப்படின்னு கூட எனக்கு தோணுது ஆக்சுவலாக. மாயை திரௌபதியின் மின்னும் கன்னங்களை நோக்கி அமர்ந்திருந்தாள். கரிய தோலை போல மின்னுவது பெரிதில்லை, கரிய இரவில் வளையும் நீர்ப்பரப்புகள் கொள்ளும் விண்ணொளி அப்படிங்கிற அந்த உமை எனக்கு ரொம்ப பிடிச்சது. கரிய இரவில் வளையும் நீர்ப்பரப்புகள் கொள்ளும் விண்ணொளி அப்படிங்கிறது ரொம்ப அழகாக இருந்தது ஆக்சுவலாக. இன்னும் சற்று தூரம் மட்டும் நட் மட்டுமே அவன் விழிகளில் படக்கூடாது. படுவான் என்றால் என் வாழ்க்கை என்னுடையதல்ல. என்னால் சற்றும் புரிந்து கொள்ள முடியாத பெருங்காவியம் ஒன்றின் ஒற்றை அசைச்சொல் மட்டுமே நான். என்னை போன்றவர்கள் அக்காவியத்தின் ரத சக்கரத்தில் நசுங்கும் கூழாங்கற்கள், உதிரப் பெருக்கின் ஊற்றுகள், பெரிய கணக்குகளின் எண்கள். இது எல்லாமே மாயை திங்க் பண்ணுறது ஒரு மிகப்பெரிய எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ் புலம்பலாக தான் பார்த்தேன். எல்லாமே டிசைன்டு, அதாவது இதுதான் எல்லாமே காவியம் அப்படின்னு திரௌபதி சொல்கிற இடங்கள்ல she is like telling with all this pride, I have been chosen, I have been chosen to be this in a big Kavya heroine, you are nothing அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் தூக்கி போட்டு சாப்பிட்டுறா மாயைய திரௌபதி. அதுக்கேற்ற மாதிரி தான் அடுத்தடுத்த சீன்ஸ்லாம் நடக்குது. இப்போ நான் முடிச்சுட்டு ஒரு சின்ன இன்டரப்ஷன் இருக்கும் அதில். அதாவதாகப்பட்டது என்னவென்றால், சுப்பு வந்தான் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து இன்டரப்ஷன் வந்துடும். எங்கே விட்டோம்? ஆ, மாயையோட எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸை. Oh my God, yeah.
அதாவது எந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா, இந்த லைனில், இந்த பேரால, என் வாழ்க்கை என்னுடையதல்ல, என்னால் சற்றும் புரிந்து கொள்ள முடியாத பெருங்காவியம் ஒன்றின் ஒற்றை அசைச்சொல் மட்டும்தான் நான். இது வந்து கிட்டத்தட்ட தாஸ்தயவ்ஸ்கியோட நோட்ஸ் ஃப்ரம் அண்டர் கிரவுண்டில் you know like அதில் இருக்கிற தீம் அப்படியே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி பிடுங்கி இங்கே வச்ச மாதிரி இருந்தது. ஒரு ஃப்ரீ வில்லை பற்றி பயங்கரமாக பேசுகிற மாதிரி இருந்தது. எல்லாமே காவியம், காவியம், காவியங்கிறது ஒரு எழுதப்பட்ட ஒரு விஷயம், ரொம்ப ரொம்ப டிசைன்டான ஒரு விஷயம். அப்படிங்கிறதுனால அப்படி ஒரு காவியத்தில் நான் ஒரு சாதாரண, ரொம்ப ரொம்ப சாதாரண ஒரு ஆள், இப்போ திரௌபதி மாதிரி, பீமன் மாதிரி, தருமன் மாதிரி, இவங்க எல்லாம் தான் காவியத்துடைய மிகப்பெரிய கதாபாத்திரங்கள்னா, இப்போ என்ன மாதிரி ஒரு சாதாரண ஒரு கூழாங்கல், ஏன்னோ மிகப்பெரிய சக்கரம், you know like சக்கரத்தால் அரைப்படுகிற ஒரு கூழாங்கலுக்கு என்ன வேல்யூ, எனக்கு என்ன வேல்யூ அப்படின்னு மாயை ஒரு கட்டத்தில் அந்த லெவலுக்கு போயிடுறா. இன் கம்பேரிசன் எல்லாமே மாயைக்கு இருக்கிற மிகப்பெரிய விஷயம் எல்லாமே திரௌபதி மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியோட தன்னை கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி ஒரு சுயவதைக்கு ஆளாரோடோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு ஆக்சுவலாக. சூப்பர் திரும்ப படுத்த ஆரம்பிச்சிட்டோம், டக்குனு ஒரு பிரேக் விடணும். இப்போ பாப்பா பாப்பா எத்தனை இன்டரப்ஷன் இன்னைக்கு. ஸோ அந்த மாதிரி வேணும் எல்லாமே டிசைன் அப்படிங்கிறப்போ ஒரு சாதாரண மனுஷனுக்கு என்ன தான் இங்கே வேலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிறைய நேரங்கள் நம்மளுக்கும் தோணும்ல. ஸோ அது அப்பப்போ வந்துட்டு போகிறது கரெக்டாக இந்த நேரத்தில் எகெயின் ஒரு எக்ஸிஸ்டன்ஷியல் கிரைசிஸை சும்மா வத்த வத்த வத்தன்னு சொல்லிகிட்டு இருந்தால், புலம்பிக்கிட்டு இருந்தால் நம்மளுக்கு பிடிக்காது. ஒரு ஃபிக்ஷனில் எந்த இடத்துல ஒரு கேரக்டருக்கு இந்த மாதிரியான ஒரு டக்குன்னு ஒரு க்ஷண நேரத்தில் இப்படி ஒரு தூக்கி அடிக்கும்ல, சாதாரணமாக யோசிச்சுட்டு இருக்கும்பொழுது ஒரு எண்ணம் வந்து ஒரு தூக்கி அடிக்கணும்ல, ஏன்னோ ஒட்டுமொத்த வாழ்க்கையே நம்ம வாழறதே வீணோ அப்படிங்கிற மாதிரியான மிகப்பெரிய ஒரு இருண்ட மனநிலை கொண்டு அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் டக்குன்னு வரும்பொழுது அதை கேப்சர் பண்ணுறது ஃபிக்ஷனில் அப்போ தான் கரெக்டாக நம்மளுக்கு வந்து அடிக்கும். ஏன்னா it is like more relatable as well, right? அப்படி ஆயினும் தெய்வங்களை தொலைந்து போய் கண்டெடுக்கப்பட்ட படாவிட்டாலும் காவியத்தில் வாழ்வதற்கல்லவா ஏதேனும் பொருள் உள்ளது. ஏதும் நிகழாத எளிய வாழ்க்கை ஆன்மாவை சிறுமை செய்கிறது. தற்செயல்களை மானுடர் அஞ்சுவது அது அவர்களை வெறும் கிருமிகளாக சிறுத்து போக வைக்கிறது என்பதற்காகவா? ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு எளியோனின் உள்ளமும் ஏங்கிக் கொண்டிருப்பது காவியம் வந்து தீண்டும் பெருவாழ்க்கை கணங்களுக்கு தானா அப்படிங்கிற இந்த பேராகிராஃபும் முந்தைய பேராகிராஃபோட கண்டினியூஷன் ஆஃப் தான், கண்டினியூஷனாக தான் நான் பார்க்குறேன். Same concept, same things, like you know even though if it is a very very normal life, are we all expecting to be a part of a big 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 even big தருணம், big incidents, big you know you know big Kaviyam like this. ஏதோ ஒரு விதத்தில் அந்த காவியத்தோட அட்லீஸ்ட் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு ஆளாக தான் நாம் இருந்திருக்கணும் இருக்கணும்னு விழ விழையிறோம்ல. இது இப்போ மகாபாரதம், இப்போ நேற்று கூட ஒரு ஃப்ரெண்டோட பேசிகிட்டு இருக்கும்பொழுது, அப்போ நீ மகாபாரதத்தை நீ வந்து உண்மை சம்பவம் நம்பலையா அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு கேள்வி கேட்டேன் ஒரு நண்பர்கிட்ட. ஸோ இது நிறைய பேர் உண்மை நம்புகிறாங்க, மகாபாரதம் முழுக்க முழுக்க எப்பிக் தான், ஒரு சாதாரண கதை தான் அப்படிங்கிற மாதிரி நம்புகிறாங்க. ஸோ புராணம் தான் அப்படின்ட்டு. எதுவாக இருந்தாலும் இது ஒரு உண்மையாக நடந்த கதைன்னு சும்மா ஒரு பேச்சுக்கு வச்சுப்போமே. இப்போ மாயைன்னு ஒரு கேரக்டர் வந்து மற்ற மகாபாரத வேர்ஷன்ஸ்லாம் டீல் பண்ணியிருக்காங்களா, இந்த கேரக்டர் எவ்வளோ பெரிய பாப்புலர் கேரக்டர்னு எனக்கு தெரியாது. ஆனால் இது எனக்கு தெரிஞ்சு வெண்முரசில் மட்டுமே வரக்கூடிய சாதாரண ஒரு மாயைங்கிற கேரக்டர். இந்த மாயை கேரக்டர் இப்போ திரௌபதினு ஒரு பொண்ணு உண்மையிலே வாழ்ந்திருந்தாலும், ஐயாயிரம் ஆறாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி மகாபாரத காலத்தை வாழ்ந்திருந்தாலும், அந்த திரௌபதிக்கு ஒரு அணுக்கச்செடி இருந்திருந்தாலும், அந்த அணுக்கச்செடியை பற்றி இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம்ல, அந்த அணுக்கச்செடிக்கு இதே மாதிரியான ஒரு you know ஒரு ஃபீலிங் வந்து இருந்ததுன்னா how how you know like கிட்டத்தட்ட பல்லாயிரம் வருஷங்கள் கடந்து ஒரு மனுஷன் அந்த அணுக்கச்செடியை பற்றி இப்போ பேசிகிட்டு இருக்கான். அந்த அணுக்கச்செடியை பற்றி ஒரு மிகப்பெரிய ஃபினாமினல் ரைட்டர் எழுதியிருக்காரு. அப்படிங்கும் பொழுது மாயை உண்மையிலே மாயை மாதிரி ஒரு கேரக்டர் வந்து திரௌபதியோட ஹெல்ப்பாக இருந்து அவள் அப்படி ஃபீல் பண்ணி அந்த ஒரு ஃபீலிங்கோட ரெஃப்ளெக்ஷனாக தான் அந்த ஒரு அணுக்கச்செடியை பற்றி இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு கூட கனெக்ட் பண்ணலாம். ஸோ சூப்பர் டீலக்ஸ் படத்தில் வர மாதிரி கல்லுனா கல், சாமினா சாமி, அந்த மாதிரி நம்ம எப்படி வேணால் கனெக்ட் பண்ணிக்கலாம். So you know it's it's very beautiful to think in this way அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ரைட், யா. வேதமோ நூலோ கற்றிருக்கிறாயா என்றாள் திரௌபதி. இல்லை இளவரசி, நான் சமையல்காரன் என்றான் பீமன். உகந்த தொழில். திரௌபதி திரும்பி மாயை நோக்கி சிரித்தபடி, வைக்கோல் போரில் கட்டப்பட்ட எருது என்பார்கள் என்றாள். டக்குன்னு நம்மளுக்கு என்ன தெரியும், நம்மளுக்கு பேக்கரியில் இருக்கிற தீனி பண்டாரம் அப்படின்னு சொல்லி தான் நம்மளுக்கு அந்த உவமை புரிஞ்சிருக்கும். வைக்கோல் போரில் கட்டப்பட்ட எருது என்பார்கள் அப்படிங்கிறது என்ன மாதிரி ஒரு மரமண்டைக்கு, சிட்டிலே வளர்ந்த ஒரு மரமண்டைக்கு லைட்டாக ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் கழிச்சு தான் புரிஞ்சுது. பட் ஆனால் எனக்கு டக்குன்னு சிரிப்பு வந்துருச்சு. ஸோ சின்ன வயசுலலாம் செம்ம தீனி பண்டாரம், எல்லாரும் நிறைய பேர் தீனி பண்டாரம், ஆனால் எக்ஸ்ட்ரா தீனி பண்டாரம். வீட்டில் என்ன வச்சாலும் நான் எடுக்க எடுக்க மாட்டேன். அப்போ போய் சர்க்கரையை சாப்பிட்றது கூட ஒரு மிகப்பெரிய இது கொடுக்கும். ஸோ அவ்வளோ பெரிய தீனி பண்டாரமாக இருக்கிற எண்ணெயை வந்து எங்கள் அம்மா எங்கள் அம்மா தான் நிறைய திட்டிருக்காங்க. அவங்களாம் அடிக்கடி சொல்கிறது, உன்னையெல்லாம் வந்து ஒரு சாப்பாடு கடைக்கு ஒரு பேக்கரியிலலாம் கொண்டு விட்டோம்னா பேக்கரி சத்தியமாக உருப்படாது, நீ எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிடுவ அப்படின்னு. அந்த மாதிரி தான் திரௌபதி வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்கிறா. அது அது வரைக்கும் நல்லா இருக்கு. ஆனால் Draupadi again and again again ஒரு மான்ஸ்ட்ரஸ் உமனாக தான் இந்த சாப்டரில் தெரியுறா. அதுதான் கரெக்டான வேர்டு நினைக்கிறேன். ஒரு ஈவல் ஈவல்னு சொல்ல முடியாது, ஒரு மான்ஸ்ட்ரஸ், தன்னால் எந்த எல்லைக்கும் போக முடியும், தான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேரக்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு மான்ஸ்ட்ரஸ் உமனாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எஸ்டாப்ளிஷ் ஆகிறா. அவளுக்கு இருக்கிற நிறைய ஒரு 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 நேர்நிலையான ஒரு நே ஒரு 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 எப்படி சொல்கிறது அதை, குந்தி குந்தி மாதிரி இல்லை, அப்படிதான் அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். குந்திக்கு நாம் you know like குந்தியை யாரும் மிகப்பெரிய வழியில் அவளை you know she hasn't done anything nothing so evil to anyone. She hasn't uh, you know like uh, projected as she has been projected as a really really monstrous evil woman when she was introduced in Venmurasu. ஆனால் இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு புலம்பலாக கூட எடுத்துக்கலாம். நான் திரௌபதியை வேறு மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணேன். அவளுடைய ஏன்னா செவி வழி செய்திகளாக மட்டுமே அவளை பற்றின இருக்கிற ஹைப்பெல்லாம் தாண்டி I thought like there will be more actual data points in terms of scenes, in terms of dialogues, in terms of how she behaves, in terms of how she handles the situation. குந்திக்கு நம்ம பார்த்த எல்லா விஷயங்களும் திரௌபதிக்கு அதை வந்து அப்படி ரெப்ளிகாவாக நடக்கும் தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் திரௌபதி சமீபத்து சில சாப்டர்ஸ்லாம் அவளோட கேரக்டரிஸ்டிக்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுட்டு வந்தாலும் அவளை திரும்ப திரும்ப என்னுடைய மனசு ஒரு மான்ஸ்டர்ஸ் உமன் தான், not so ஒரு லைக்கபிள் கேரக்டரை என்னால் ஏற்றுக்க முடியல. ஆக்சுவலாக மேபி இந்த பர்செப்ஷன் மாறலாம். குந்தி எப்படி ஒரு கட்டத்துக்கு மேலே சாதாரண ஒரு பொம்பளையை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோமோ, அப்படி லவ் பண்ண ஒரு குந்தியை சாதாரண பொம்பளையை நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், அந்த மாதிரி இந்த ஒரு பர்செப்ஷனும் மாறும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பார்ப்போம் எப்படி போகுதுன்ட்டு.